Hello friends, welcome to smart kitchen. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப யூனிக்கான ஒரு சூப்பர் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் பண்ண போகிறோம். ஃபுல்லாக கொடுக்குற nellikai nuts gulkand sweet recipe தான் பண்ண போகிறோம். இந்த ரெசிபி வந்து இம்யூன் சிஸ்டம் ஸ்ட்ராங் ஆகவும் டைஜஷன் இம்ப்ரூவ் ஆகவும் உதவும். கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஹெல்த்தியும் கூட, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நம்ம வீட்டிலே வந்து ஃபைவ் மினிட்ஸ்லேயே ஈஸியாக செஞ்சிடலாம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரை கிலோ பெரிய நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். இந்த பெரிய நெல்லிக்காய் வந்து நல்லா ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஈரம் எதுவுமே இல்லாமல் நல்லா காட்டன் துணி வச்சு தொடச்சி எடுத்துக்கலாம். இந்த பெரிய நெல்லிக்காயில் விட்டமின் சி சத்து இருக்கிறதுனால நம்மளோட ஸ்கின்னை வந்து நல்லா க்ளோவாக்கும். இப்போது இந்த ரெசிபிக்கு தேவையான வெல்லம் எடுத்துக்கலாம். ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். இது முந்நூறு கிராம் அளவு இருக்கும். நம்ம எடுத்த கப்லேயே வந்து கால் கப்பு அளவு தண்ணி ஊற்றிட்டு இதை வெல்லம் எல்லாம் நல்லா கரையிற அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிடுறேன். இந்த வெல்லம் வந்து இந்த கட்டிகள்லாம் எதுவுமே இல்லாமல் நல்லா கரையணும். கம்பி பதம் அதெல்லாம் எதுவும் வர வேணாம். இதை வந்து நல்லா கரைஞ்சாலே போதும். இப்போ நம்ம வாஷ் பண்ணி தொடச்சி வச்ச நெல்லிக்காவை வந்து இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் துருவுறது எல்லார் வீட்லேயும் இருக்கும். அந்த சீவுறதை வச்சு நம்ம ஃபுல்லாக இந்த நெல்லிக்காவை எல்லாமே வந்து துருவி எடுத்துக்கலாம். அந்த கொட்டையை மட்டும் தேவையில்லை, ரிமூவ் பண்ணிடலாம். இதே மாதிரி எல்லா நெல்லிக்காவும் துருவி எடுத்துட்டேன். இப்போ ஒரு பேன் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுட்டு பேன் சூடானதும் நம்ம துருவி வச்ச நெல்லிக்காவை எல்லாத்தையும் வந்து சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷம் இந்த நெல்லிக்காவை நல்லா வதக்கிட்டு மூடி போட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்பப்போ நடுவில் வந்து எடுத்து கலரி விட்டுக்கோங்க. தண்ணி வந்து எதுவுமே தேவைப்படாது. நெல்லிக்காயிலே வந்து தண்ணி விடும். அந்த தண்ணியிலே வந்து நெல்லிக்காய் வந்து வெந்துடும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து வேக வச்சுக்கலாம். இப்போ நெல்லிக்காய் வெந்துருச்சு. நெல்லிக்காய் வெந்ததும் நம்ம கரைச்சி வச்ச வெள்ளை கரைசல் வந்து வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போது இந்த வெல்லம் தண்ணியும் இந்த நெல்லிக்காவும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இந்த வெல்லமும் இந்த நெல்லிக்காவும் நல்லா வெந்து தண்ணியெல்லாம் சுண்டி வற்றி வரணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இதே மாதிரி கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இது வந்து அந்த தண்ணி எல்லாமே வற்றிட்டு நல்லா கெட்டியாயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். தண்ணி எல்லாமே வற்றிட்டு நல்லா கெட்டியாயிடுச்சு பாருங்கள். இப்போது ஐம்பது கிராம் அளவு பாதாம் எடுத்திருக்கேன். இந்த பாதாம் வந்து நல்லா பொடியாக இந்த மாதிரி துருவி கட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்ககிட்ட வேறு என்ன நட்ஸ் இருக்கோ அது எல்லாமே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஐம்பது கிராம் அளவு முந்திரி எடுத்திருக்கேன். இந்த முந்திரியும் வந்து வேணுன்ற அளவுக்கு பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது நூறு கிராம் அளவு பிளாக் கலர் டேட்ஸ் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட கருப்பு கலர் திராட்சை இருந்தாலும் நீங்கள் அதையும் எடுத்துக்கலாம். அதையும் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண வச்சிருந்த நெல்லிக்காய் வந்து நல்லா சூடு ஆறிடுச்சு. ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு பவுலில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த முந்திரி, பாதாம், டேட்ஸ் இது எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இரநூறு கிராம் அளவு ஹனி எடுத்திருக்கேன். தேன், சுத்தமான தேன் கிடச்சிச்சின்னா நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், அது ரொம்ப நல்லது.
நான் வந்து இந்த பிராண்ட் தான் எனக்கு கிடச்சிது, நான் இதை எடுத்திருக்கேன். இரநூறு கிராம் அளவு இந்த தேன் வந்து இந்த மிக்ஸோட கலந்து விட்டுக்கலாம். இந்த ரெசிபி செய்யும் போது ஈரம் எதுவுமே இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து இது தேனில் ஊற வைக்க போகிறோம். ஊற வச்சு சாப்பிடும் போது தான் இதில் இருக்க பலன் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ இதை வந்து நல்லா ட்ரையான ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு சுத்தமான ஒரு பாட்டில் பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. மேலே வந்து தேவைப்பட்டால் திரும்பவும் ஹனி ஊற்றி வச்சுக்கோங்க. இது ஒன் மந்த்துக்கு வரைக்கும் நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். டெய்லி ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து சாப்பிட்டுட்டு வாங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதை ரெகுலராக நீங்கள் சாப்பிட்டு வாங்க. அதுக்கப்புறம் உங்கள் உடம்புல மாற்றத்தை நீங்களே பார்ப்பீங்க. பெரிய நெல்லிக்காவை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அதில் இருக்க சத்துக்கள் வந்து நிறைய இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து டைரெக்டாக பச்சையாக சாப்பிட பிடிக்காது, ஜூஸாக சாப்பிடவும் பிடிக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் இந்த மாதிரி தேன் நெல்லிக்காய் நட்ஸோடு சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பெரிய நெல்லிக்காயில் வந்து விட்டமின் சி சத்து இருக்கனால நம்மளோட இம்யூனை வந்து அதிகமாக்கும், டைஜஷன் வந்து இம்ப்ரூவ் பண்ணும், இதயத்துக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட முடி வளர்ச்சிக்கு வந்து ரொம்ப உதவும். நம்ம டேட்ஸு நட்ஸு இதெல்லாம் போட்டிருக்கறதுனால நம்ம உடம்புக்கு வந்து உடனடியாக இன்ஸ்டண்ட்டாக எனர்ஜி கிடைக்கும். கிட்ஸுக்கு வந்து ஸ்கூல் ஸ்நாக்ஸாக கொடுக்கறதுக்கு இது பர்ஃபெக்டாக இருக்கும். இன்றைக்கி நம்ம கிச்சனில் சூப்பர் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் பார்த்தோம். இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபி வேணும்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நாளைக்கு இன்னொரு ஹெல்த்தியான சூப்பர் வீடியோவோட மீண்டும் சந்திக்கலாம். பாய், thanks for வாட்சிங்.